மூன்று மாதத்தில் ஸ்லீப்பர் வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில் அறிமுகப்படுத்தப்படும் என ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் உள்ள பி இ எம் எல் தொழிற்சாலையில் தயாரான வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் பெட்டிகளுடன் கூடிய மாதிரி ரயிலை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் இணையமைச்சர் சோமண்ணா நேற்று பார்வையிட்டனர். அதன் பிறகு ஒன்பது புள்ளி இரண்டு ஏக்கர் பரப்பில் வந்தே பாரத் ரயில் பெட்டி தயாரிக்கும் புதிய தொழிற்சாலை உள்ளிட்ட பிரிவுகளுக்கு அடிக்கல் நாட்டினர். ஆக்சிஜன் அளவு பெட்டியின் உள்ளே அதிகம் இருக்கும் வகையில் இப்பெட்டிகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக அஸ்வினி வைஷ்ணவ் நிருபர்களிடம் தெரிவித்தார். கரோனா வைரஸ் போன்ற பாதிப்புகளில் இருந்து பயணிகளை பாதுகாக்கும் வகையில் நவீன தொழில்நுட்பம் இதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும், வந்தே பாரத் ஸ்லீப்பர் பெட்டிகள் கொண்ட ரயில் தொடர்ச்சியாக பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவதாகவும் தெரிவித்தார். வந்தே பாரத் ஸ்லீப்பர் சேவை இன்னும் மூன்று மாதத்திற்குள் பயணிகளின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படும் என்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.